நம்மளோட cake எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் எந்த எசன்ஸுமே ஆட் பண்ணல. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சாப்பிட சூப்பராக இருக்குது. இன்னும் சுகர் வேணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா எவ்வளோ ரவை எடுக்கிறீங்களோ அவ்வளோ சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப சுகர் பிடிக்கும் அப்படின்றவங்க. இல்லைன்னா இந்த சுகரே போதும். இன்னும் கொஞ்சம் நல்ல ஃப்ளேவர் பயங்கரமாக வேணும்னா ஏலக்காய் தூள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். மற்றபடி இந்த cake சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக எல்லாரும் வீட்டில் ட்ரை பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீட்டில் இருக்கிற எளிமையான ரவையை வச்சு செம்மையான cake செய்ய போகிறோம். அதுக்கு நான் என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு கிளாஸில் 1.5 கிளாஸ் கிட்ட நான் ரவை எடுத்திருக்கேன். அதுக்கு டேஸ்ட்டுக்கு 1 கிளாஸ் ஆஃப் சுகர் எடுத்திருக்கேன். ரெண்டையுமே நல்லா மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி, ரவையை ஃபஸ்ட்டு நல்லா தனியாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து இந்த பாத்திரத்தில் டிரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. அதே போல் சுகரையும் 1 கிளாஸ் ஆஃப் சுகர் கொட்டி அதையும் மிக்சியில் போட்டு நல்லா அடித்து இதில் கொட்டியிருக்கேன். இது கூடவே நம்ம ஃப்ளேவருக்கு வெண்ணிலா எசன்ஸ், வேற எந்த எசன்ஸுமே யூஸ் பண்ணல. அந்த ஃப்ளேவருக்கு வந்து நான் ஏலக்காய் தான் எடுத்திருக்கேன். ஒரு 3 ஏலக்காய் கிட்ட நல்ல பெரிய ஏலக்காயாக எடுத்து நான் சுகர் கூடவே சேர்த்து அரைச்சி கொட்டிக்கிட்டேன். வேற எந்த எசன்ஸும் நம்ம சேர்க்க போறது இல்லை. நம்மளோட cake எப்படி வருதுன்னு பார்ப்போம். லைட்டாக உப்பி வர்றதுக்கு நம்ம வந்து பேக்கிங், அதாவது வீட்டில் யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா பேக்கிங் சோடா, அது மட்டும் தான் யூஸ் பண்ணுறேன். நான் பேக்கிங் பவுடர் எதையுமே வாங்கலை. வீட்டில் இருக்கிற பேக்கிங் சோடா மட்டும் வச்சு நம்மளோட cake எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மிக்ஸ் பண்ண உடனே அந்த ஏலக்காவோட ஸ்மெல் நமக்கு பயங்கரமாக இருக்குது. இப்போ நல்லா வந்து ரவையையும் சர்க்கரையும் ஓரளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துப்போம். அது கூடவே நான் பார்த்தீங்கன்னா 1.5 கிளாஸ் வந்து ரவை எடுத்தேன். அதுக்கு 1 கிளாஸ் ஆஃப் வந்து பால் நல்லா காய வச்சு எடுத்திருக்கேன். அந்த பாலை தான் நம்ம இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் ரெடி பண்ண போகிறோம். மிக்ஸ் பண்ணி வச்சதை வந்து ஒரு ஜாரில் போட்டு அடிச்சு எடுத்துக்கலாம், கட்டி இல்லாமல். இல்லை டேரெக்டாகவே இல்லைன்னா ஜாரில் ரவை, சர்க்கரை, அப்புறம் அந்த ஏலக்காய், சோடா மாவு, பால் எல்லாத்தையும் டைரெக்டாகவே ஜாரில் போட்டு அடிச்சுக்கலாம். பட் நான் பாத்திரத்தில் மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் ஜாரில் போட்டு அரைச்சி ஒரு பாத்திரத்துக்கு ஷிஃப்ட் பண்ண போகிறேன். க்ரீமியாக வந்திருக்கு. நம்ம இப்போ இது ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். மிக்ஸில் நம்ம கொஞ்சமாக ரீஃபண்ட் ஆயில் தான் நான் யூஸ் பண்ணுறேன். நீங்களும் ரீஃபண்ட் ஆயில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் கிட்ட வந்து ஊற்றிக்கோங்க. உங்ககிட்ட புளிக்காத தயிர் இருந்துச்சுன்னா கட்டி தயிர் அதுவும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கிட்ட ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கிட்டா நல்லாயிருக்கும் கேக்கு. ரேணுக்கு தயிர் பிடிக்காதால நான் தயிர் ஆட் பண்ணல. உங்ககிட்ட தயிர் இருந்தால் கண்டிப்பாக ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த ஆயில் ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இதை ஒரு 20 மினிட்ஸ் கிட்ட ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிருங்க. நல்லா மிக்ஸ் ஆகி உப்பி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து வேக வச்சிடலாம்.
நம்ம ரெடி பண்ணி ஒரு 20 மினிட்ஸ் ஆகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பேக் பண்ணலாம். நான் வந்து இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். இந்த பாத்திரத்தில் பார்த்தீங்கன்னா நான் கீழே ஒரு ஸ்டாண்டு மாதிரி, நான் ஸ்டாண்ட் இருக்கும் இல்லைங்களா, பாத்திரத்துக்கெல்லாம் நம்ம சூடான பொருள் வைக்கிறதுக்கு ஒரு ஸ்டாண்ட் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா. எம்டி பாத்திரம் தான், அதில் ஒரு ஸ்டாண்ட் மட்டும் வச்சு நம்ம இப்போ இதை க்ளோஸ் பண்ணிடணும். க்ளோஸ் பண்ணிட்டு இதை வந்து ஒரு 10 மினிட்ஸ் வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு, ரொம்ப ஸ்லோவான தீயில வச்சு இதை வந்து ஹீட் பண்ணணும். ஹீட் பண்ணதுக்கப்புறம் நம்ம இதில் வந்து எல்லாத்தையும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட வந்து கேக் மேக்கர் இல்லை, ஸோ அதனால வந்து அந்த பேன் இல்லாதால நம்ம வந்து கொஞ்சம் அடி கனமான இந்த மாதிரி ஒரு பாத்திரம் ரவுண்ட் ஷேப்ல இருக்கணும். உள்ள வந்து அதை கட் எதுவுமே இருக்கல, அது பிளைனாக இருந்தால் தான் நமக்கு கேக் வந்து நல்லா ஷேப்பாக வரும். ஸோ அந்த மாதிரி நான் இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துக்கிட்டேன். இதில் உங்ககிட்ட பட்டர் இருந்துச்சுன்னா ஃபுல்லாக பட்டர் அப்ளை பண்ணிக்கோங்க. நான் வந்து ஆயில் தான் யூஸ் பண்ணியிருக்கேன், ரீஃபைண்ட் ஆயில் யூஸ் பண்ணியிருக்கேன், ஸ்மெல் இல்லாமல் இருக்கேன். இந்த ஆயில் ஃபுல்லாக நல்லா வந்து அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் கேக் நமக்கு ஒட்டாமல் கிடைக்கும். நமக்கு அடியில் ஒட்டாம ரவுண்ட் ஷேப்ல வர்றதுக்கு லைட்டா நம்ம மைதா மாவு இருந்துச்சுன்னா தூவிக்கோங்க. நான் பட் ஆனால் கோதுமை மாவு தான் யூஸ் பண்ண போறேன். கோதுமை மாவு லைட்டா அடியில் போட்டோம்னா ஒரு பேஸ்ட் மாதிரி இந்த எண்ணெயில மிக்ஸ் ஆகி வந்து ரெடி ஆயிடும். ஸோ அதனால நமக்கு வந்து கேக் வந்து அடியில ஒட்டாம கிடைக்கும். இந்த மாதிரி லைட்டா மாவு தூவிட்டு அந்த எண்ணெயோட சேர்த்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா பேஸ்ட் அடியில் ஒரு வந்து லேயர் மாதிரி ஃபார்ம் ஆகும். இப்போ பாருங்க, 20 மினிட்ஸ் கிட்ட இது நல்லா ஊறி எப்படி சூப்பரா வந்திருக்கு பாருங்க. இப்போ நம்ம வந்து கேக் ரெடி பண்ண போறோம். அந்த பேனுக்கு வந்து அதை நம்ம ஷிஃப்ட் பண்ணிடலாம். இப்போ ஒரு 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு, ஹீட் ஆயிடுச்சு. இங்க நான் வந்து லெட், அது பிளாஸ்டிக் let இருக்கிறதால நான் அப்படியே யூஸ் பண்றேன். நீங்க வந்து துணி வச்சு எடுங்க. ஓகே, நமக்கு நல்லா ஹீட் ஆயிடுச்சு. நம்ம இப்போ வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கோம் இல்லைங்களா இந்த பாத்திரத்தில், அதை வந்து அந்த ஸ்டாண்டு மேலே வச்சிடணும். அந்த ஸ்டாண்டு கரெக்டாக இருக்கணும். அந்த பாத்திரம், அதாவது நம்ம இதை வச்சிருக்க அந்த பாத்திரத்து மேலே டச் ஆகக்கூடாது, அந்த அளவுக்கு இருக்கணும் அந்த ஸ்டாண்டு. இது வந்து டச் ஆகலை. ஸோ இப்போ நான் வச்சுட்டேன். ஸ்லோ ஃப்ளேமில் தான் நான் வச்சிருக்கேன். நீங்களும் அதே போல் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 20 to 25 minutes வந்து இது பேக் ஆகட்டும். ஒரு சிலர் வந்து நட்ஸ்லாம் மேலே ஆட் பண்ணால் டெக்கரேஷன் நல்லா இருக்கும்னு நினைப்பீங்க. அவங்க வந்து ஒரு 10 மினிட்ஸ் கழிச்சு இதை இப்போ வச்சு ஒரு 10 மினிட்ஸ் கழிச்சு எடுத்து நட்ஸ் எல்லாம் தூள் பண்ணி மேலே தூவிக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு 15 மினிட்ஸ் வேக விட்டீங்கன்னா சூப்பராக கலர்ஃபுல்லான நம்மளோட ரவா கேக் ரெடி ஆகிடும். ஓகே, இப்போ ஒரு 20 மினிட்ஸ் ஆகட்டும். நம்ம கேக் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாவ், நம்ம கேக் பாருங்க செம்மையா வந்திருக்கு. நம்ம ஹாஃப் கப் கிட்ட தான் நம்ம வச்சோம் ரெடி பண்ணி. எவ்வளோ பஃபியா புஃப்னு அப்படியே கப் ஃபுல்லாக வந்திருக்கு பாருங்க. நம்மளோட கேக்கு செம்மையா ரெடி ஆயிருக்கு. கண்டிப்பா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. இதை நம்ம இப்போ ஒரு பிளேட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
நம்மளோட cake சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. ரவா cake நல்லா கலர் கூட நம்ம கலர் எதுவுமே ஆட் பண்ணல, கலர்லாம் கூட சூப்பரா வந்திருக்கு பாருங்க. அப்படியே கொட்டினா அழகா வந்துருச்சு, புஷ்ஷுன்னு புஃப்னு வந்திருக்கு. கண்டிப்பா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பரா இருக்கும். இது பேக் ஆகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 30 மினிட்ஸ் கிட்ட ஆச்சு. ரெடி ஆயிடுச்சு, சூப்பரா இருக்கு.